அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Sivasankari, counselling psychologist, registered bachelor practitioner மற்றும் ஆர்ஆர் ரீடர், LIFE CENTRE ராஜபாளையத்திலிருந்து, விருதுநகர் மாவட்டம். இன்றைக்கி நம்ம பேச போகிற தகவல் திடீரென ஏற்படக்கூடிய இனம் புரியாத பயம், பதட்டம், அதை பற்றி தான். அதாவது இந்த ப இனம் புரியாத பயம், பதட்டம் அப்படிங்கிறது வந்து நமக்கு இந்த மாதிரி ஆன உடனே சில பேர் வந்து உங்களோட நான் சேனல் பார்த்துருக்கேன், இது ரிலேட்டடாக உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரேண்டமாக சில கால்ஸ் வந்து எனக்கு வரும். ஸோ இப்போ அவங்க சொல்ல அவங்க கால் பண்ணக்கூடிய டைம் பார்த்திங்கன்னா மார்னிங் எழுந்ததுலேருந்து எனக்கு மார்னிங் எழுந்துக்கும் போதே எனக்கு அப்படி இருந்ததுன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து நான் உட்காந்துட்டு இருந்தேன், சடனாக என்னன்னே தெரியல, எனக்கு ஒரு மாதிரி மைண்டெல்லாம் கலவரம் ஆயிடுச்சு, எனக்கு ரீசனும் தெரியல, பயம் பதட்டம் ஆகுது, அதுக்கான காரணமும் எனக்கு கண்டுபிடிக்க தெரியல, இதை யார்கிட்ட போய் சொல்கிறதுன்னு கூட எனக்கு தெரியலன்னு சொல்லி சொல்கிறவங்களும் இருக்காங்க. சில பேர் வந்து நைட் அந்த மாதிரி ஆயிருக்கும், கால் எப்படா விடியும்னு காத்திருந்து கால் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சில உரையாடல்களை நான் சந்திச்சுட்டே தான் வந்துட்டுருக்கேன். ஸோ இப்போ இதுக்கான காரணம் என்ன, இந்த மாதிரி ஒரு சூழலில் நம்ம உடனே என்ன மாதிரி மலர் தீர்வுகள் எடுத்து நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம். ஃபஸ்ட்டு திங், இந்த திடீர் என ஏற்படும் பய இனம் புரியாத பயம் அப்படிங்கிறதுக்கு பல காரணங்கள் வந்து இருக்குது. பல இதில் வந்து ஏஜ் ஃபேக்டரும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நான் ஃபஸ்ட்டு இதில் வந்து ரெண்டு மூணு க்ரைட்டீரியாவில் நான் பேசலாம்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு திங் வந்து இந்த மெனோ ப்ரீ மெனப்பாஸில் இருக்கக்கூடிய ஆட்கள், அதே மாதிரி போஸ்ட் மெனப்பாஸில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி, அந்த ஃபேஸை கிராஸ் பண்ணுற எல்லாருமே இந்த இனம் புரியாத பயம் பதட்டம்ங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஃபீல் பண்ணுவாங்க. உடம்புல ஒரு சின்ன மாற்றங்கள் வந்தால் கூட அது அதை வந்து வேறு ஏதோ ஒரு விஷயத்தோடு ரிலேட் பண்ணிவிட்டு ரொம்ப பெருசாக நினச்சிக்கிறதாகட்டும், இல்லை அப்படின்னா சம்மந்தமே இல்லாமல் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சிக்கு டூ த்ரீ டேஸ்க்கு அப்புறம் கூட இவங்க வந்து அதுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க, ரொம்ப லேட்டாக ரியாக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ அவங்களால என்ன பண்ண முடியாது அப்படின்னா, முன்ன நடந்த விஷயத்துக்கு தான் நான் இப்படி ரியாக்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதை காரிலேட் பண்ணக்கூட தெரியாது அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களும் நடக்கும் இந்த மெனப்பாசல் ஸ்டேட்டில். அதுக்கப்புறம் இன்னும் சில பேர் பார்த்திங்க அப்படின்னா உள்ளூர பயம் இருந்துகிட்டே இருக்கும், அதை பற்றி வெளியில் யாருக்கிட்டேயுமே பேசியிருக்க மாட்டாங்க, இவங்களுக்குள்ளேயே அதை பற்றி பெருசாக திங்க் பண்ணுறதுக்குமே அவங்களுக்கு பயம் இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் அது என்ன, அந்த சைக்கோசோமேட்டிக்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்களுக்கு மைண்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஃபியர் ரொம்ப ஓவர்லேப்பிங்காக அவங்களோட பாடியிலையும் அது காமிக்க ஆரம்பிக்கும். சம்மந்தமே இல்லாமல் எனக்கு ஒரு பயம் பதட்டம் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு சரியாக தூங்காமல் இருந்தது ஒரு காரணமாக இருக்கலாம். அவங்களுடைய முறையற்ற ஒரு உணவு பழக்கம் கூட மிக ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பின்னணியில் என்ன காரணம் வேணாலும் இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் எனக்கு என்ன காரணம்னு தெரில, ஆனால் நான் ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயம் வந்து இனம் புரியாத பயம், பதட்டம். அது எனக்கு எந்நேரம் வேணாலும் ஏற்பட்டுருச்சு. ஸோ அந்த நேரத்தில் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. இந்த மாதிரி இடங்களில் மட்டும் உங்களுக்கு மலர் தீர்வுகள் அருமையாக சப்போர்ட் பண்ணும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு அந்த பயம் பதட்டத்தை குறைச்சிட்டு கூட நமக்கு அப்படி சந்தேகங்கள் எதுவும் இருக்கும் பட்சத்தில் சம்மந்தப்பட்ட நமக்கு என்ன முறையான ட்ரீட்மெண்ட் யார் கொடுப்பாங்களோ அவங்கள போய் நம்ம மீட் பண்ணலாம், நேரில் போய் பார்க்கலாம். அதுக்கு ஒரு எனக்கு மிட் நைட்டில் இப்படி ஆயிடுச்சு, ஏர்லி மார்னிங் இப்படி ஆயிடுச்சு, அந்த பர்சனை வந்து நான் வந்து இப்போ இப்போதைக்கு போய் அணுக முடியாது. இப்போ நான் இந்த மாதிரி நேரத்துலலாம் என்ன பண்ணலான்னா, அதுக்காகத்தான் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டது தான் ஆர்ஆர் ரெஸ்கியூ ரெமெடி அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் உண்மையாகவே ரெஸ்கியூ ரெமெடியோடு சேர்த்து நீங்கள் வந்து கிராப் ஆப்பிளும் நீங்கள் உள்ளே சேர்த்துக்கணும். ரெஸ்கியூ ரெமெடியில் உங்களுக்கு ஆல்ரெடி ஃபைவ் ரெமெடிஸ் வந்துடும். அடிஷ்னலாக கிராப் ஆப்பிளும் அதோடு சேர்த்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பயம் பதட்டம் நல்லா குறைஞ்சு நீங்கள் காம் டவுன் ஆகலாம். அதுலேயே கூட உங்கள் சுச்சுவேஷன் சரியாகலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சம்மந்தப்பட்ட டாக்டர்ஸ், ஏன்னா இது உடம்புல வேறு ஏதோட சிம்டமாக கூட இருந்தாலும் நம்ம போய் அந்த சம்மந்தப்பட்ட டாக்டரை அணுகிற வரைக்கும் நம்மளோட மைண்டை கொஞ்சம் காம் பண்ணி அதை அடுத்த லெவலுக்கு ப்ராசஸ் பண்ணலாம். சுற்றி இருக்கிறவங்கள கொஞ்சம் பயன்படுத்தாமல் நாமளே நம்மளை வந்து கொஞ்சம் செல்ஃபாக கேர் பண்ணி நம்ம அடுத்த லெவலுக்கு நம்மளை ப்ரமோட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு இந்த இடத்துல ஆர்ஆர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ இந்த அதனால தான் வீட்டில் எப்பயுமே நீங்கள் ஆர்ஆர் எந்த ரெமெடி வாங்குறீங்களோ இல்லையோ ரெஸ்கியூ ரெமெடி வச்சுக்கோங்க. ஸோ வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரியான சினாரியோவில் நீங்கள் தாராளமாக அதை பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இது எத்தனை டைம் பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஆர்ஆர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பேசிக்காக எடுக்க வேண்டியது ஃபோர் ஃபோர் டைம்ஸ் அ டே. நீங்கள் வந்து நான்கு ஒவ்வொரு டைமும் நாலு நாலு சொட்டு விகிதம் அப்படிங்கிறது தான் நம்ம அந்த ஒரிஜினல் ட்ராப்புக்கு நம்ம சொல்கிறோம். நீங்கள் எந்த ட்ராப் எடுத்தாலுமே இதுதான், இந்த மாதிரியே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் உங்கள் பிராண்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது நான் ஜென்ரலாக நீங்கள் எவ்வளோ ட்ராப்ஸ் எடுத்து பழகிருக்கீங்களோ அந்த மாதிரி எடுக்கலாம். ஆனால் மலர் தீர்வை பொறுத்த வரைக்கும் இத்தனை டைம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, பிரச்சனை தீவிரம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எவ்ரி டூ ஹவர்ஸ் ஒன்ஸோ ஒன் ஹவர் ஒன்ஸோ கூட தாராளமாக எடுக்கலாம். ஸோ ஒரு டூ த்ரீ டைம்ஸ் அதை நீங்கள் ரிப்பீட் பண்ணும்போதே அந்த பிரச்சனை குறையிறது தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் வந்து ஃபோர் டைம்ஸ் அ டேங்கிற மாதிரி வந்துடலாம். அந்த ஒன் ஹவருக்கு ஒன்ஸு, டூ ஹவர்ஸ் ஒன்ஸு அப்படின்னு திருப்பி திருப்பி கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் மைண்டே உங்களுக்கு சொல்லும், எனக்கு இது இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் நீங்கள் எடுக்கிறத வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்து நீங்கள் எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் மலர் மருந்துகளோட இன்டேக்கு. அது மட்டும் இல்லாமல் மலர் மருந்துகளை நீங்கள் இப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது பல விதத்தில் மேஜிக்கலாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். Thank you. இது போல் வேறு எந்தெந்த டாபிக் பற்றி பேசணும், வேறு எந்த ரெமெடி பற்றி நான் உங்களுக்கு பேசினா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறத பற்றி மறக்காமல் கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். அடுத்து வரக்கூடிய வீடியோவில் நான் அதை பற்றி கண்டிப்பாக பேசுகிறேன்.
உங்களுடைய நேரடி தனிப்பட்ட ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நம்மக்கிட்ட மாஸ்டர் கோர்ஸும் பேச்சுலர் ரெமடியில் இருக்குது. அது ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற இதே எண்ணையே தொடர்பு கொள்ளலாம். Thank you.